ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சௌ சௌ வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த பயத்தம்பருப்பை வந்து இந்த கூட்டுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 100 கிராம் பயத்தம்பருப்பு சேர்க்க போகிறேன். நம்ம வந்து அரை கிலோ வந்து சௌ சௌ எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து இது மாதிரி சுட பண்ணிவிட்டு அதில் இந்த பயத்தம்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு நல்லா நீர்ச்சத்து நிறைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு உடம்புக்கு ரொம்ப சத்தானது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு முறைப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பயத்தம்பருப்பு வந்து இந்த மாதிரி குழையாமலும் அதே சமயம் முக்கால் வேக்காட்டில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, நறுக்கி சௌ சௌ வச்சுருக்கோம்ல, அதோட ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்து நம்ம இதோட சேர்த்துடலாம். ஏன்னா இது எல்லாம் வேகிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழஞ்சி நம்ம வந்து சௌ சௌ சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து வேகும் போது கொஞ்சம் நமக்கு இது வெந்திருக்கும், அது வேகாமல் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துங்க. அப்புறமா பெருங்காய பவுடர் சேர்த்துங்க. இப்போ நான் வந்து இந்த கூட்டை வந்து நம்ம பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். அதுக்காக தான் நம்ம தக்காளி சேர்க்குறோம். வெறும் நம்ம தொட்டுக்கிட்டு சைடிஷாக சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம வந்து தக்காளி பழம் சேர்க்க வேணாம். இப்போ குழம்பு மிளகா பொடி நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல சாம்பாருக்கு, அந்த மிளகா பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இதுக்கு ஒரு அரைச்சி விட போகிறோம் ஒரு தேங்காய். அது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வெந்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மசாலா எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து 3 வரமிளகா, தேங்காய் ஒரு அரை மூடி, அப்புறமா ஜீரகம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அந்த கூட்டை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நம்ம இன்க்ளூடிங் வந்து சப்பாத்திக்கு வந்து இதை காலம்பரையே நம்ம பண்ணிட்டோம்னா நைட்டுக்கு சப்பாத்திக்கு வேறு எதுவுமே வேணாம். சப்பாத்திக்கு இந்த ஒரு கூட்டையே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது நல்லா வெந்துட்டுருக்கு. நம்மளோட பைத்தம்பருப்பும் நல்லா குழையாமல் வெந்துட்டுருக்கு. இது நல்லா வேகட்டும். நான் உப்பு சேர்த்துட்டேன் இந்த ஸ்டேஜில். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு காரம் வந்து இன்னும் ஒரு மிளகா கூட நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு மிளகா 3 மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சுக்கிற காய்க்கு வந்து இந்த மிளகா வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இதை கொதிச்சிட்ருக்குல்ல, அந்த காயோடு நம்ம வந்து நல்லா கொதிச்சு காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட நம்ம தண்ணி சேர்த்து நம்ம எந்த அளவு கெட்டி வேணுமோ இல்லை நீர்க்க வேணுமோ நம்ம அந்த அளவு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அதை. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கூட்டு இப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்து தாளிச்சிட்டு நம்ம வந்து அந்த கூட்டில் வந்து கொட்டிடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கடுகும் உளுந்தும் நம்ம தாளிச்சாச்சு. தேவையான அளவு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வெடிக்க விட்டுருங்க. வெடிக்க விட்டு நம்மளோட கூட்டில் வந்து தாளிப்பை போட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கெட்டியாகிடும். நைட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது நல்லா இறுகிடும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க தளர்வாக. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லது, நீர் சத்துள்ள காய்கறி இது. ரொம்ப பிஞ்சியாக வாங்கி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.